Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ரோமர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தையுள்ளவர்களாய் இருக்கும்படி உங்களுக்கு அனுகிரகம் செய்வாராக. பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை. பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய இரட்சகராகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது அவர் நம்மை பொறுமையினால் நிரப்புவார், நம்மை நமக்கு ஆறுதலை கொடுத்து நம்மை நடத்துவார். இன்றைக்கி நிறைய இடங்களில் பொறுமை இல்லை. இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் பொறுமை இல்லை. பாருங்க, பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் உங்களுக்கு எதை தருவார் என்றால் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருக்கும்படி உங்களுக்கு அனுகிரகம் செய்வார். நம்ம வாழ்க்கையில் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய கர்த்தர் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நம்மை ஏன் நிரப்புகிறார் என்றால், உன் வாழ்க்கை ஏக சிந்தை உள்ள வாழ்க்கையாக இருக்கணும். பாருங்க, நிறைய பேருடைய அந்த சிந்தனை சிதறிக்கொண்டே இருக்கும். நான் இதை செய்யலாமா, இதை பண்ணலாமா, இங்கே போகலாமா, இந்த வேலை செய்யலாமா, இந்த படிப்பை எடுக்கலாமா? நிறைய பேருடைய சிந்தையில் ஏதோ ஒரு குழப்பத்தோடே அவர்கள் ஓடிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் ஆவியானவர் நமக்குள் இருக்கும் பொழுது அவர் நம்மை ஏக சிந்தை உள்ளவர்களாய் மாற்றுகிறார். ஏக சிந்தை என்றால் ஏக ஒரு மனம். ஏக சிந்தை என்றால் கர்த்தர் விரும்புகிற ஒரு மனம். பாருங்கள், பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் உங்கள் வாழ்க்கையில் ஏக சிந்தை உள்ளவர்களாக இருக்க உங்களுக்கு கிருபை தருவார். எந்தெந்த இடத்துல உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சோர்ந்து போய் சிந்தனை சிதறி இருக்கிறீங்களோ அதில் கர்த்தர் இன்றைக்கு உங்களை மாற்றி உங்களை கர்த்தர் ஏக சிந்தை உள்ளவர்களாய் மாற்றுவார். நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது ஒரு வேலையை சரியாய் செய்ய முடியும். எந்த வேலைனாலும் தேவ பலத்தோடு செய்ய கர்த்தர் உதவி செய்வார். இந்த நாள் அந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் பொறுமை இல்லைன்னா பொறுமையை தருவார், ஆறுதலை தருவார். இதை பெற்றுக்கொண்ட நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாய் வாழ உங்களுக்கு உதவி செய்வார். எல்லா காரியத்திலையும் சரியாயோ யோசிக்க, ஒரு மனமாய் யோசிக்க இந்த இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். இந்த ஏக சிந்தையுள்ள இருந்து மட்டும் பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் அதிகமாய் வரும். உங்கள் வாழ்வை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் நீர் ஆசீர்வதித்து ஏக சிந்தை உள்ளவர்களாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.